மனதார முருகா என்று கூப்பிட்டால் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து விடுவார். நான் தினமும் முருகா என்று கண்ணீர் மல்க வேண்டுகிறேன். ஆனால் என்னுடைய கண்ணீருக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறியே என்று கேட்பவர்கள் அதிகம். இப்படி கேட்பதில் நானும் ஒருவராக தான் இருந்தேன். இந்த வீடியோவில் கூறியுள்ள மந்திரத்தை கூறினேன். என்னுடைய வாழ்க்கையில் இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி நிம்மதியாக இருக்கிறேன். அவை என்ன மந்திரம், எப்படி கூற வேண்டும் என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து அறிந்து கொள்ளுங்கள். முருகனை நம்பினால் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லுங்க. முருகனுக்கு உகந்த நாளான செவ்வாய், சஷ்டி, கார்த்திகை போன்ற நாட்களில் ஏதாவது ஒரு நாள் முருகன் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். ஆலயத்தில் ஒரு இடத்தில் அமர்ந்து மனதை அலைபாய விடாமல் ஒரு நிலைப்படுத்த வேண்டும். ஓம் ஐயும் கிளியும் சரவண பவ என்ற மந்திரத்தை இருபத்தோரு முறை கூற வேண்டும். நான் மூன்று வாரம் கூறினேன். என் வாழ்க்கையில் இருந்த பிரச்சனை தீர்ந்தது. நீங்கள் மந்திரத்தை கூறுவதற்கு முன் உங்களுடைய பிரச்சனையை கூற வேண்டும். இத்தனை வாரம் மந்திரத்தை கூறுவேன் என்று மனதில் நினைத்து கொண்டு ஆரம்பியுங்கள். அதற்குள் உங்களின் வாழ்க்கையில் அதிசய